الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاث دعوات مستجابات لا شك فيهن، دعوة المظلوم ودعوة المسافر ودعوة الوالد على ولده. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மூன்று துவாக்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. ஒன்று தாவத்துல் மதுலூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய துவா. அடுத்தது வ தாவத்துல் முசாஃபிர், பிரயாணியுடைய துவா. அடுத்தது வ தாவத்துல் வாலிதி அலா வலதிஹி, பெற்றோர்கள் தனது பிள்ளைக்காக கேட்கக்கூடிய துவா. இந்த துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டவைகளாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அநியாயம் செய்யப்பட்டவருடைய துவா ஒப்புக்கொள்ளப்படுகிறது, அல்லாஹ் அதை அங்கீகரிக்கின்றான் என்றால் யாரும் யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யாமல் தன்னை பாதுகாத்து கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய பொறுப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. பிரயாணியுடைய துவா அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். பிரயாணி அதாவது பிரயாணம் என்றால் ஹதீஸிலே வருகிறது, அஸ்ஸஃபரு கித்தாத்து மினல் அதாப், பிரயாணம் என்பது அதாபிலே வேதனையில் ஒரு துண்டாக இருக்கிறது என்று ஹதீஸிலே வருகிறது. எனவே அப்படியான அந்த முசாஃபிர், அந்த பிரயாணிக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய துவாவை அங்கீகரிக்கின்றான். வ தஅவத்துல் வாலிதி அலா வலதிஹி, அதே போன்று பெற்றோர்கள் தனது பிள்ளைக்காக கேட்கக்கூடிய துவா, பெற்றோர்கள் தனது பிள்ளைக்காக கேட்கக்கூடிய துவாவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு பெற்றோர்களும் தனது பிள்ளைகளுக்காக துவா செய்து கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒளிமயமாக மிளிர்வதற்கு பெற்றோர்களுடைய துவா மிக முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.